இப்போ நீங்கள் பார்க்க போகிற வீடியோ இந்த வண்டியில் வந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணி ஓட்டி பார்த்ததுக்கு அப்புறமா தான் இதை ப்ளே பண்ணுறோம். தொடர்ந்து பார்க்கலாம். இது ஸ்விஃப்ட்.
எல்லாம் ஓப்பன்ல இருக்கு.
இந்த வண்டியில் ஒரு பிரச்சனை என்னென்னா, வண்டி ஒரு 60-70 கிலோமீட்டர் ரன்னிங் போகிறப்ப ஒரு ராக்கெட் மாதிரி ஓன்னு ஒரு சவுண்டு. வழக்கமாக இந்த மாதிரி front wheel moving car, front wheel moving காரில் மேக்ஸிமம் ஃப்ரண்ட் வீல் பேரிங் தான் போகும். நானும் அதை தான் எதிர்பார்த்தேன். இப்போ 4 வீலுமே ஜாக்கி கட்டி செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீல் பேரிங்லாம் நல்லாயிருக்கு.
இந்த பக்கம் எப்படி போறது?
பேக் வீலில் வந்து சவுண்டு வந்துச்சு, அவுத்துருக்கும். வீலை அவுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. 4 ரிம் நட்டு நான் அவுத்துட்றோம். ரிம் நட்டு அவுத்துட்டோம்னா சென்டரில் பார்த்தீங்கன்னா 30 சைஸ் 30 சைஸுக்கு பெரிய நட்டு ஒன்று இருக்கும். கரெக்டான ஸ்பேனர் பைப்பு போட்டு நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன டூல்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் டூல்ஸ் தான் போட்டு அவுத்துட்டோம். இங்கே செக் பண்ணிங்கன்னா தெரியுது வீல் பேரிங். இதை எந்த அளவு வந்து வீடியோவில் காட்ட முடியும் தெரியல. இந்த வீல் பேரிங்கை வெளியில் எடுக்க இப்போ நம்ம மார்க் பண்ணி காட்டக்கூடிய இந்த சர்க்கிளிப் லாக்கை லாக் பிளேயர் போட்டு அவுத்து எடுத்துடுறோம். அவுத்து எடுத்துகிட்டு ட்ரம்மை வந்து அப்படியே திருப்பி தலைகீழே போட்டு உள் சைட்லேருந்து நல்ல ஒரு ப்ரெஷராக கரெக்டான பஞ்சு வச்சு தட்டினோம்னா பேரிங் வெளில வந்துடும். வெளியில் வந்ததுக்கப்புறமா நம்ம புது பேரிங் அடிக்க போகிறோம். புது பேரிங் வந்துடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம எம்ஜிபி வாங்கலை. எம்ஜிபியை விட எஸ்கேஎஃப் வந்து ஒரு 100 ரூபா கம்மியாக இருக்கும். 1150 ரூபா ஆகுது இது. இப்போ பேரிங் ஹப்பில் ஃப்ரீயாக போகணும். நம்ம அடிக்கும்போது கார் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சிங்கிள் பேரிங் தான் வரும். அடிக்கும்பொழுது கிராஸ் வரக்கூடாது, அதே மாதிரி சாஃப்டாக இறங்கணும். ஹப்புடைய உள் சைடு பேரிங் உட்காரக்கூடிய சீட்டில் உள் சைடு க்ளீனாக தொடச்சிட்டோம். தொடச்சிட்டு லைட்டாக க்ரீஸ் அப்ளை பண்ணுறோம். பேரிங் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக உட்காரணும். உடனே இதுக்கு ஒரு ஆப்போசிட் கமெண்ட் வரும், பேரிங் அடிக்கிற இடத்துல க்ரீஸ் வச்சா பேரிங் ஆடி போயிடும்னு. ஆடியெல்லாம் போகாது. போர் சைஸ் பார்த்தீங்கன்னா 55லேருந்து 60 மில்லிமீட்டரில் வரும், லென்த் வரும். அதனால் இதில் வந்து சாஃப்டாக வந்து உள்ளே என்கேஜ் ஆகணும் அப்படிங்கிறது தான் நம்ம க்ரீஸ் வைக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு உட் பீஸ் வச்சுக்கிறோம். உட் பீஸ் வச்சு சமமாக தட்டி இப்போ மட்டமாக உட்காந்துடுச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு 4 மில்லிமீட்டர்கிட்ட வரணும். ஸோ that இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே பழைய பேரிங் வந்து ரொம்ப ஓன் அவுட் ஆகிடுச்சு. காலரே தனியாக வர அளவுக்கு தான் இருக்குது. பழைய பேரிங் வச்சிட்றோம். மேலே உட் பீஸ் வச்சுக்கிறோம்.
லாக்கு க்ரூ நமக்கு வந்திருக்கா பார்க்குறோம். லாக்கு க்ரூ இன்னும் வரல. ஒரு 1.5 மில்லிமீட்டர் கீழே வரணும். ஹப்புக்கு ட்ரம்முக்கு கீழேயும் மரம் வச்சுருக்கோம், மேலேயும் மரம் வச்சு அடிக்கிறோம். கீழ் சைடு டைரெக்டாக வந்து மண்ணுலையோ அல்லது கல்லுலையோ போட்டால் அதில் வரக்கூடிய த்ரெட்டு போயிடும். அதே போல் மேலேயும் வந்து பேரிங் வந்து ஸ்கீஸ் ஆகி போயிடும். நமக்கு தெரியுது சத்தம் மாறிடுச்சு. இப்போ லாக் போடுறதுக்கான காடி வந்துடுச்சு. சேஃப்டிக்கு இன்னும் 2 அடி அடிச்சுக்கிறோம். பேரிங் அடிக்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சத்தம் மாறினாலே பேரிங் உள்ள சீட்டிங் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இது இன்டர்னல் சர்க்ளிப் கொடுத்துருக்காங்க. இப்படி எடுப்பா சர்க்ளிப்பை அதனுடைய காடியில் போட்டுடுறோம். சர்க்ளிப் நல்லா போட்டிருக்கோமா இல்லையாங்கிற டவுட் வந்துச்சு அப்படின்னா ஒரு சின்னதாக சிசல் வச்சு லைட்டாக தட்டிக்கலாம். அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது இப்போ உங்களுக்கு சர்க்ளிப் உட்காந்துருக்குது, படிஞ்சிடுச்சு. அவ்வளோதான், ஹப் ரெடி ஆகிடுச்சு. ஹப்பை தூக்கி போட வேண்டியதான். ஹப்புடைய உள் சைடு க்ளீன் பண்ணிக்கிறோம். நமக்கு பிரேக் ஷூவெல்லாம் நல்லாவே இருக்கிறதுனால இப்போ பிரேக்கில் பிரச்சனை இல்லை. தொடச்சிட்டு அப்படியே இன்சர்ட் பண்ணிடுறோம். இந்த பேரிங் பொறுத்த வரைக்கும் செல்ஃப் லூப்ரிகேட்டட் பேரிங், உள்ளேயே க்ரீஸ் வச்சுருப்பாங்க. நம்ம அதனால் அடிஷ்னலாக பேரிங்கை பிரித்து க்ரீஸ் வைக்கணுங்கிறெல்லாம் தேவையில்லை. பேரிங் மாட்டினதுக்கப்புறமா க்ரீஸ் கப்பில் க்ரீஸ் வச்சு மாட்டினோம்னா போதும். அவ்வளோதான், வீல் உட்காந்துடுச்சு. இது டைட் வைக்கிறது மட்டும் நல்லா டார்க் கொடுக்கணும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 150 நியூட்டன் பர் மீட்டர் அப்படிம்பாங்க. நல்லா பைப்பு போட்டு லிவரேஜ் போட்டு ஃபுல் டைட் பண்ணணும்.
இப்போ நான் வச்சுருக்க டைட் பத்தாது. வீல் மாட்டி ஜாக்கி இறக்கிட்டு நல்லா மிதித்து பைப்பு போட்டு மிதிச்சு தான் டைட் பண்ணணும். அதே போல் டைட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வீல் ஆக்சில் கொஞ்சம் ஜூம் பண்ணு. சென்டர் ஷாஃப்டில் ஒரு சின்ன ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேலே வரக்கூடிய நட்டில் ஒரு ஃப்ளாஞ்சு மேலே ஒரு வால் மாதிரி கொடுத்துருக்காங்க. எதற்குன்னா நட்டை ஃபுல் டைட் பண்ணிவிட்டு இந்த ஸ்லாட்டுக்கு நேராக இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த பட்டி, இந்த வாலை வந்து இதில் வந்து அழுத்தி லாக் பண்ணணும். ஒரு சின்னதாக பஞ்சு வச்சு லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா ரன்னிங்கில் போகும்போது நட்டை வந்து ஆப்போசிட்டில் லூஸ் ஆகக்கூடாது, ரிவர்ஸில் லூஸ் ஆகக்கூடாது. அதற்காக தான் அந்த ஸ்லாட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். ஹப்பு மாட்டிடுறோம். ட்ரம்மு மாட்டினதுக்கப்புறம் வீலில் வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. வீலை அப்படியே இன்சர்ட் பண்ணுறோம். இன்சர்ட் பண்ணிவிட்டு நட்டு இந்த ஷோல்டர், வீல் நட்டிலுடைய ஷோல்டர் டேப்பராக இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். அது உள்ளே இன்சர்ட் ஆனதுக்கப்புறமாக ஜாக்கியை இறக்கிட்டு கீழே வச்சு ஃபுல் டைட் பண்ணிடுறோம். ஃபுல் டைட் பண்ணிவிட்டு கிரீஸ் கப் போட்டுறோம். அவ்வளோதான் வேலை. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். ஒரு பொழுதுபோக்காக பண்ணாலும் கூட நமக்கு இன்றைக்கி ஒரு 1000 ரூபா அதில் மிச்சம். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்க. நன்றி.